Hi friends, welcome to our channel. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரோஜான்னு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இதை இன்றைக்கி வந்து நான் நட போகிறேன். கொஞ்சமாக குண்டு தோண்டியாச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக செம்மண், அப்புறமா கொக்கோ பிட்டு, மாட்டு சாணியோட உரம், தொழு உரம், அதையும் நம்ம போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் நடியேன். எனக்கு வந்து செடி நட ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செடி நடியேன். அப்புறமா ரோஜாக்கு போடிய ஒரு உரம் கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த பிளாஸ்டிக் கவரை பிச்சுட்டு அதில் நிறைய புல் இருக்குது, அதெல்லாம் பிடுங்கி தள்ளிட்டு நம்ம அந்த குண்டுக்குள்ளே இறக்கிடலாம். மண் எதுவும் உடையாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம குண்டு தோண்டி மேலே எடுத்து வச்சுருப்போம்ல மண், அதெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அப்படியே செடிக்கு மேலே போட்டுருங்க. அவ்வளோதான், செடி நட்டாச்சு. அதுக்கு மேலேயும் கொஞ்சம் செம்மண் போட்டு விடியேன். ஏன்னா எங்கள் மண் கொஞ்சம் சரியில்லை, அதனால் கொஞ்சம் செம்மண் வாங்கி மேலே தூவி விட்டாச்சு. இதுக்கு மேலே என்னென்னா சைடில் மண்ணெல்லாம் கிளச்சி போகாமல் இருக்கிறதுக்கு அந்த தேங்காய்க்கு தோடு இருக்குல்ல, அதை வந்து எடுத்து இதே மாதிரி பண்ணி, ஏன்னா எங்கள் வீட்டில் நிறைய கோழி இருக்குது, நட்டு வச்ச ரெண்டு செகண்டில் கிண்டி ரோஜா செடியே முறி முறித்து போட்டுருவாங்க. அதனால மண்ணை கிளச்சி வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தடுப்பு பண்ணி. இதோட வேலை முடியலை, இன்னும் வேலை இருக்குது. இங்கே தான் ஒரு செடியை காப்பாற்ற முடியும் கோழிகிட்டாண்டு.
அப்புறமா நம்ம தோண்ட தோண்டி எடுத்தோம் தெரியுமா மண், அது கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். அதை வச்சு அந்த தேங்காய்க்கு தோடை எல்லாத்தையும் கொஞ்சமாக மூடிடணும். இல்லைன்னா கோழி கிண்டிய கிண்டில் தோடும் பறந்து போயிடும். அதனால் அதையும் இந்த மாதிரி மண் வச்சு கொஞ்சமாக அமுக்கி அமுக்கி மூடிடுவோம். இல்லைன்னா ரெண்டு நாளில் ரோஜா செடி காணாமலே போயிடும். இதோட வேலை முடியலை, இன்னும் வேலை இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம தண்ணி ஊற்றிடணும். டெய்லி தண்ணி ஊற்றினோன்னா ரெண்டு பூவாவது பூக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.